உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, share market why loss இந்த டாபிக் அப்படிங்கிறது ஒரு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். அதாவது ஜோதிடம் என்பது ஒரு மானுடம் பற்றிய ஒரு ஆய்வு, ஒரு மனிதனை பற்றிய ஆய்வு, சரிங்களா? ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் அப்படிங்கிறது அது வேர்ல்டு வைடு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மார்க்கெட். அது ஒரு பங்கு சந்தை, அது ஷேர் மார்க்கெட். அதற்கு நாம் அந்த ஷேர் மார்க்கெட்டை பற்றி எந்த விதத்திலையுமே தவறான கணக்கீடு, தவறான மதிப்பீடு அல்லது அது அந்த தொழில் ஆகாத தொழில் என்றெல்லாம் சொல்வது நம்மளுடைய நோக்கம் அல்ல. அது நமக்கு தேவையில்லாத விஷயம். அது ஒரு அற்புதமான ஃபீல்டு. அதை நன்கு அறிந்தவர் யார்? ஜாதக ரீதியாக நன்கு அறிந்தவர் யார்? அதில் போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் யார் செய்ய வேண்டும்? அதில் பணத்தை முதலீடு செய்து யார் லாபத்தை ஈட்ட வேண்டும்? யார் அன்னன்னைக்கு வியாபாரம் செய்து வெற்றி பெறுவார்? யார் நஷ்டம் அடைவார்? இதை மனிதர்களை பற்றி ஆய்வு. இந்த மனிதர் ஒரு ஆண் ஜாதகம். இவர் அற்புதமாக ஷேர் மார்க்கெட்டை பற்றி தெரிந்து கொள்வதற்குண்டான வாய்ப்புகளுடைய ஜாதகம் ஃபர்ஸ்ட். ஆக என்ன பண்ணாரு நான் கேட்டேன். ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது இவருக்கு ஆகாது அப்படின்னு நான் சொன்னேன். எந்த மாதிரி ஆகாது? ஆக அது ரெண்டையும் பார்ப்போம். ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறதுல இவர் அற்புதமான ஒரு போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட், அடுத்தவங்களுடைய பணத்தை போட்டு ட்ரேடிங் பண்ணி அவர்களுக்கு பங்குகளை பிரித்து கொடுப்பதில் வல்லவர். காரணம், கன்னி லக்கணம், மிதுன ராசி, ராசியாதிபதியும் லக்னாதிபதியும் லக்னத்திலேயே உச்சம் பெற்று அற்புதமாக அமையக்கூடிய வகையிலே இந்த ஜாதகர் அந்த எப்படியெல்லாம் பங்கு சந்தை ஏறுமுகம் இறங்கு முகம் எந்தெந்த காலகட்டங்களில் எப்படியெல்லாம் இருக்கும், நிஃப்டி 50னுடைய இன்றைய சூழல் என்ன, சென்செக்ஸ் எந்த அளவுக்கு மேலே ஏறி இறங்கும், அதே நேரத்தில் தங்கம் விலை, இது எல்லாமே ஒரு அற்புதமாக அறிந்து கொள்ளக்கூடிய ஜாதகர், சரிங்களா? இவருடைய ஜாதக அடிப்படையில் இவர் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? இதுதான் இதனுடைய நிகழ்ச்சியினுடைய நோக்கம். இவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துல இவருக்கு சிறப்பாக இல்லை அப்படின்னு நம்ம சொன்னோம். இப்ப மட்டும் இல்லையா, எப்பவுமே இல்லையா என்று கேட்டாங்க. அதற்கு நான் என்ன சொன்னேன், இரண்டாம் பாவாதிபதி எட்டுக்குடையனோட சேர்ந்து இருக்கும் பொழுது பெரும் பணம் வரலாம், பெரும் பணம் கைவிட்டு போகலாம். எட்டாம் இடம் என்பது அதிரடியாக திடீரென்று வரக்கூடிய ஒரு பெரும் பணம், பெரும் புதையல்.
அதே நேரத்தில் திடீரென்று இருப்பது அனைத்தையும் எடுத்து செல்லக்கூடியது. இந்த மாதிரி இருக்கிறனால ஒரு நியூட்ரலான அமைப்பு இல்லை. தற்சமயம் இவர் நிறைய பணத்தை இழந்தாரா என்றோம். ஆமாம், இழந்தார். அப்ப என்ன திசை நடந்து கொண்டிருக்கிறது? கேதுனுடைய திசை. இவர் பிறக்கும் பொழுது இவர் ஜாதகப்படி நல்லா சொல்லிடுறேன். இந்த லக்னம் அப்படிங்கிறது அற்புதமான டேலண்ட். இந்த பங்கு சந்தை பற்றி லக்னமும் ராசியும் நன்றாக இருக்கு. இவர் யாராவது ஒருத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம், கிளாஸ் எடுக்கலாம், அதோட நிப்பாட்டிக்கணும். இவர் பணத்தை போடும் பொழுது என்னவாயிடுறாரு? இவர் இயங்க ஆரம்பிக்கிறார். இவர் இயங்க ஆரம்பிக்கும் பொழுது லக்னத்தில் இருக்கக்கூடிய கோள்கள் இவருடைய எண்ண அலைகளை இயக்குகிறது. ஆக ராகு இயக்கும் பொழுது பேராசை, புதன் இயக்கும் பொழுது மிகச்சிறந்த அறிவாளி, சூரியன் இயக்கும் பொழுது மிகச்சிறந்த போர்ட்போலியோ நிர்வாகி. ஆனால் இவருக்கு எப்படி இது செயல்படும்? அதே சூரியன் விரையாதிபதி லக்னத்தில் விரயத்தை பண்ணிடுவார் தனக்கென வரும்பொழுது. எட்டுக்குடையவன் ரெண்டில், பணம் எட்டாம் இடம்ங்கிறது லக்னத்திலிருந்து எண்ணணும். இது ஒண்ணுல இருந்து இது 8, 8th house Lord. அதாவது share market Why Loss, ஏன் இவருக்கு நஷ்டமாச்சு? அவருடைய கிரக பாவ, அவர் வந்து நல்ல திறமைசாலி. இப்போ சினிமா படத்தில் எடுத்துட்டீங்கன்னா நல்ல அற்புதமாக நடிக்கக்கூடிய நடிகர்கள் இருக்காங்க. அவங்க ஏன் அவங்களுடைய படம் வந்து மறுபடியும் தொடர்ந்து மார்க்கெட் இல்லாமல் போகிறது? கிரிக்கெட் பிளேயர்ஸ் நல்லா விளையாடுறாங்க, திடீர்னு ஏன் ஃபார்ம் அவுட் ஆகுறாங்க, மறுபடியும் ஏன் ஃபார்ம் ஆகுறாங்க? அது மாதிரி நம்ம ஜாதகத்தில் ஷேர் மார்க்கெட்டை வந்து அதை ஏறி இறங்கும் ஒரு வர்த்தகத்திலே ஏறும் நேரத்தை கண்டுபிடித்து இறங்கும் நேரத்தில் உஷாராக இருக்கக்கூடிய அமைப்புகள் இவர் தன்னுடைய ஷேர் மார்க்கெட்டில் தன்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ல இல்லாத ஜாதகம். இதை புரிந்து கொள்ளுங்கள். ஆக யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சியை பார்த்தாங்களோ இப்ப சமீப காலமாக அந்த என்னை பொறுத்தவரை அவங்க ஆராய்ச்சி பண்ணி என்னோட பழைய வீடியோக்கெல்லாம் இப்போ எடுத்து பார்க்குறாங்க. அதை பிளேலிஸ்டில் போட்டு வச்சிருக்கேன். 2700 பேர்கிட்ட அந்த பிளேலிஸ்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இவர் என்ன சொல்ல வர்றார்? ஆக நான் ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு தகுதி இருக்கிறதா அப்படி பார்த்தால் இவருக்கு அற்புதமான தகுதியை அடுத்தவங்களுக்கு வழிகாட்டுறது. இவருடைய கிரக நிலைகளை ஆய்வு செய்வோம். லக்னம் சந்திரனுடைய ஸ்டார்ல இருக்கு. சந்திரன் லாபாதிபதி ஸ்டார். கால்குலேஷன் மைண்டு அற்புதமா போடுவார். சூரியன் அப்படிங்கிறது விரையாதிபதியினுடைய சொந்த நட்சத்திரம் ஏறி விரையாதிபதியே லக்னத்தில், அப்ப விரயம் செய்ய பிறந்தவர், காசெல்லாம் நிறைய இழப்பாரு. சந்திரன் குருவனுடைய ஸ்டார். அப்ப இந்த நல்ல ஒரு குரு ஸ்டார்ல ஒரு ராசி விழுறதுனால குருவனுடைய நட்சத்திரத்துல ஒழுக்கமான அற்புதமான ஒரு நல்ல மனிதர். ஆக இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு அடுத்தது செவ்வாய். செவ்வாய் என்பது ராகுனுடைய ஸ்டார்ல இருக்கு. ராகு நட்சத்திரம் ஏறிய செவ்வாய் ராகு லக்னத்தில் இருக்க செவ்வாய் 2ல இருக்கும்போது பேராசையை தூண்டி விட்டுடும். சரிங்களா? அடுத்தது புதன். புதன் தான் லக்னாதிபதி. இந்த லக்னாதிபதி தாங்க எல்லாத்தையும் இயக்கணும். லக்னாதிபதி உச்சம் பெற்றிருக்கார் அப்படின்னா அடுத்தவங்களுக்கு உச்சம் பெற்றிருக்கார். அவருக்கு விரையாதிபதியினுடைய சாரத்துல உச்சம். அப்ப விரையாதிபதி அப்படின்னு வந்தாலே loss. Share market why loss? அவருடைய லக்னமே லக்னாதிபதி சூரியனே இந்த விரயஸ்தானாதிபதியோட ஸ்டார்ல நிற்கிறார் பாருங்க. புதன் லக்னாதிபதி சூரியனுடைய ஸ்டார். சரி, இப்போ குருவனுடைய ஸ்டார் பார்த்தீங்கன்னா அதுவுமே சனி. பட் குரு இந்த இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறார். இது ஏழுக்குடையவன், மனைவி உச்சம். அப்ப டிமேட் அக்கௌண்ட் மனைவி பேர்ல ஆரம்பிங்க அப்படின்னு நாங்கள் உங்களுக்கு அட்வைஸ் பண்றோம். அவங்க மனைவியினுடைய ஜாதகம் நல்லா இருக்கிறதுனால அவங்க பேர்ல நீங்க ட்ரேடிங் பண்ணலாம், அவங்களுக்கு நீங்க கற்றுக் கொடுக்கலாம். இதெல்லாம் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளார இறங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜாதகத்தை தெளிவாக பார்த்து விட்டு, அதாவது நம்ம என்னதான் நம்ம உடம்புல வந்து எண்ணெயை ஊற்றிட்டு உருண்டாலும் நமக்கு என்ன ஒட்டுறதோ அதானே ஒட்டும். அதுதான் நான் சொல்ல வரேன். மிகப்பெரிய சமுத்திரம் அந்த ஷேர் மார்க்கெட். ஒரே நாளில் கோடி ரூபாய் சம்பாதிக்கலாம். யாருக்கு அந்த பிராப்தம் இருக்கிறது? அந்த அமைப்பு ஜாதகத்தில் இருக்கிறதா? இப்ப இவருக்கு அட்டமாதிபதி ரெண்டாம் பாவாதியோட சேர்ந்துருச்சு. எங்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாரோ அதெல்லாம் சிக்கல்ல போய் மாட்டிரும். கொடுக்கல் வாங்கல் ஆகாத ஜாதகம். யாருக்காவது பணம் கொடுத்து வரலையான்னு கேட்டேன், அவன் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குலாம் நிறைய பேர் கொடுத்துருக்காரு சார், வரல. கொடுக்கப்பட்ட காலம் 2020க்கு அப்புறமா அப்படின்னு ஆமாங்கிறார். கேது திசையில கொடுத்துருக்கிறார். கேது ஏழாம் பாவகம், நட்பு, உறவினர்கள் எல்லாமே இந்த ஷேர் மார்க்கெட். அடுத்தது குரு. குரு வந்துட்டு சனியனுடைய ஸ்டார். இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கு. ஆக பாக்கியாதிபதி 2ல் 9 கூடையவன். அடுத்தது சனி சுக்கிரனுடைய ஸ்டார். அதுக்கு அடுத்தது ராகு சூரியனுடைய ஸ்டார். விரையாதிபதி நட்சத்திரம் ஏறி ராகு லக்னத்தில் இருந்தால் ராகு திசையோ ராகு புத்தியோ அவருக்கு விரயத்தை உண்டாக்கும். ஆக இந்த வகையில இந்த நடக்கக்கூடிய கேதுனுடைய திசை போயிட்டு இருக்கு இப்போ. அது லக்னாதிபதியினுடைய ஸ்டார்ல இருக்கு. லக்னாதிபதி விரையாதிபதியோட சேருது. அப்ப லக்னாதிபதி இவராகவே ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கேதுனுடைய திசையில பணங்களை, பெரும் பணத்தை இழந்த ஜாதகம். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கு திசாபுத்தியும் காரணமா குரு திசை 5 வருடங்கள், சனி 19 வருடங்கள், புதன் 17 வருடங்கள்.
41 வருஷத்திலிருந்து கரெக்டாக கேதுனுடைய திசை 7 வருஷம். 48 வயசு வரைக்கும் கேது திசை. இப்போ 46 வயசு 5 மாதம் 21 நாள் இவருக்கு ஆகுது. இவருக்கு நெக்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் 48 முடிஞ்சு 49வது பிறந்த நாள் வரும்போது என்னை வந்து பாருங்க, நல்ல தரமான விஷயங்களை சொல்கிறேன். அன்னைக்கு உங்களுக்கு பாக்கியாதிபதி திசை நடக்கும், சுக்கிர திசை. பாக்கியாதிபதி இன்வெஸ்ட்மெண்ட்ல இருக்கு, அதிர்ஷ்டத்துக்கு உண்டான பிளானட் 2ஆம் இடத்துல இருக்கு, 2 கூடையவன் 2ல இருக்கு. இப்போ 8 இங்க கொஞ்சம் மைனஸ் ஆகி சுக்கிரன் வேலை செய்ய ஆரம்பிச்சதுன்னா சுக்கிரன் குருவனுடைய சாரத்துல இருக்கு. குரு 7 கூடையவன் மனைவி, மனைவியினுடைய பெயர்ல டிமேட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி அது லாபஸ்தானத்துல உச்சம் பெற்று இருப்பதால் இழந்த பொருள்கள், இழந்த பணம், பொன்பொருள், ஆடை, ஆபரணம், மண், மனை, வாகனாதிபதி யோகங்கள் இவை அனைத்தையும் பெறுவார் என்றும் இவருக்கு 2 வருஷம் கழிச்சு அப்பாயின்மெண்ட் கொடுத்து அனுப்பி விட்டுருந்தேன். புரியுதுங்களா? இது மாதிரி share market இந்த லக்னம் கன்னி லக்னம் மிதுன ராசி கரைத்து குடித்தவர். அதை என்ன செய்ய முடியல, தனக்கு சாதகமாக்கி சம்பாதிச்சுக்க முடியல. இது அடுத்தவங்களுக்கு போர்ட்ஃபோலியோவா இருக்க வேண்டியவர் கேது திசையில கொஞ்சம் அவர் அந்த கேது வந்து கொஞ்சம் பல்ஸ் பார்த்து விட்டுருச்சு. கேது லக்னத்தை பார்க்கும்போது லக்னத்துல ராகு பேராசை ஏற்படுத்தி பல லட்சங்களை இழக்கிறார். கேது திசை முடிஞ்சு சுக்கிர திசை வரும்பொழுது கேதுவில் இழந்த விஷயங்கள்லாம் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு சுக்கிரன்ல என்னை வந்து பார்க்கும்பொழுது எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம், எதில் பண்ணோம், எந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நன்மை அப்படின்னு சொல்கிறேன்னு அனுப்பிவிட்டேன். இத்தனைக்கும் அவர் என்னை வந்து பார்க்கவில்லை, அவருடைய மனைவி தான் பார்த்தாங்க. அந்த கேது விடலை பார்த்தீங்களா? அதே கேது திசையில் அவர் வந்து பார்த்துருந்தாருன்னா எப்படியெல்லாம் இழந்தீங்க, அப்படி என்ன பண்ணார் அவருங்கிறத தெளிவாக சொல்லியிருப்பார். எனவே தயவுசெய்து பெற்றோர்கள், உங்களுடைய முன்னோர்கள் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய சொத்துக்களை சில தொழிலில் நஷ்டமாகி கடைசி கட்டத்தில் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளாரே வரும்பொழுது அதிலையும் இழந்து விட்டால் என்ன செய்வது என்பதற்காக ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்காக அதை போட்டிருக்கேன். இந்த மாதிரி நிகழ்ச்சியை பார்த்து பல ஊர்களிலும் பல நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் கடந்த கால நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு பாராட்டியதற்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி வீடியோவாக பண்ணி கேட்டீங்க, அது இந்த ஈராக்கில் இருக்கிறவருக்கு நாளைக்கு செய்யப்படும். அந்த வீடியோவாக வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எதில் முதலீடு செய்யலாம், எது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டை கொடுக்குங்கிறதெல்லாம் நல்ல 2-3 பார்ட் வீடியோவாக பண்ணி வச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். எனவே நீங்கள் பதறிய காரியம் சிதறிவிடும். பதறாமல், சிந்தாமல், சிதறாமல் நல்ல வருமானத்தை ஈட்டுவதற்குண்டான வழிகள் பங்கு சந்தை ஜாதக ரீதியாக பார்த்துவிட்டு பிறகு செய்யுங்கள். பயனுள்ள நிகழ்ச்சியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். முடிந்தால் பகிருங்கள், மேலான கருத்துக்களை எழுதுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.